கவிதா, கவின் ரெண்டு பேருமே அக்கா தம்பிங்க. கவின் எப்போ பார்த்தாலும் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கவிதா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான். கவிதா அதை பொறுமையா கவின் கிட்ட எடுத்து சொல்லாம கவிதாவும் கத்தி கத்தி சண்டை போட கடைசியில பிரச்சனை பெருசாகிக்கிட்டே தான் போயிருக்கு. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா கவிதா திடீர்னு கவின் எவ்வளோ கத்தி கத்தி சண்டை போட்டாலும் அமைதியா இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இத அவங்களோட அம்மா நோட் பண்றாங்க. கவிதா கிட்ட வந்து கேக்குறாங்க, என்ன கவிதா இப்பெல்லாம் உன்னோட தம்பி என்ன சண்டை போட்டாலும் நீ ரொம்ப அமைதியா பொறுமையா இருக்கியே, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். அதற்கு கவிதா சொன்னாங்களாம், ஆமாம்மா கவின் ஒரு தப்பு பண்றான், அந்த தப்பை நான் அவனுக்கு சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னா நான் பொறுமையா சொன்னாதானே அதை கே அதை வந்து கவின் கேட்பான். அதை விட்டுட்டு நானும் கத்துனா அவனுக்கு எப்படிமா அது புரியும்? அதனால கவின் எப்போ அமைதியா பொறுமையா இருக்கானோ அப்போ நான் போய் பொறுமையா அவனுக்கு சொன்னேன்னா கண்டிப்பா அவன் புரிஞ்சுக்குவாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அதே மாதிரி செய்யவும் செஞ்சிருக்காங்க. அன்னையிலிருந்து கவினும் கவிதாவும் சண்டை போடுறது ரொம்பவே குறைஞ்சிருச்சு. ரெண்டு பேரும் ரொம்ப பாசமா இருந்திருக்காங்க. ஆமாங்க, எப்பவுமே ஒரு பிரச்சனைக்கு கோபத்தோடையும் கத்துறதுனாலையும் தீர்வு காண்றதை விட பொறுமையா அதை கையாண்டோம்னா எளிதா நம்மளால தீர்வு காண முடியும்.